அதே சமயம் ரொம்ப சாப்பாட்டு விரும்பிகளாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலேயே நிறைய விரக்தி, வேதனை, பிரச்சனை இவைகளை சந்தித்து கொண்டே இருப்பார்கள். பொதுவாக இந்த மகர ராசியிலேயோ மகர லக்னத்திலேயோ வந்து ஒரு குழந்தையோ அல்லது ஒரு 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 குழந்தை பிறந்து விட்டால், ஒரு மனைவி அமைந்து விட்டால் அவர்கள் லக்கி ஃபெலோ என்று தான் குறிப்பிடுவேன். என்ன காரணம் என்னன்னா, அவங்க கடுமையாக உழைக்க தயங்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் சரி நான் செய்யறேன், நான் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் வெற்றி பெறக்கூடியவங்க இந்த மகர ராசி மகர லக்னக்காரங்க. சிக்கனமாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை செலவு பண்ணுறதுல கொஞ்சம் சிக்கனமாக பொருளாதாரத்தை பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்க. அதே சமயம் கண்ணு கண்ணாடி போட வேண்டிய நிலைமை இருக்கும். சில மகர ராசி நேயர்களுக்கு மகர லக்ன நேயர்களுக்கு பேச மாட்டாங்க. டைமுக்கு டக்குன்னு ஒரு எடுத்தெறிஞ்சு பேசிட மாட்டாங்க. பொறுமையாக பொறுமை காத்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கிறது ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் இப்படி இருக்கிற மகரம் தான் திடீர்னு கொதிச்சு எழும், பொங்கி எழுந்துரும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். மூணுக்கும் பன்னெண்டுக்குமே குரு இருக்கிறதுனால இவங்களை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுவாங்க, தோற்று போயிடுவாங்க. சீட்டு போடுது, கிரிப்டோ கரன்சி போடுவாங்க, தோற்று போவாங்க. இந்த பணம் சார்ந்த விஷயத்தில் இவங்க ஈடுபட்டு தோற்காத மகரமே இல்லை. அதுலேயும் அடுத்தவனை நம்பி பணம் கொடுத்து வீணாக போகிறதில்ல. நம்பர் ஒன் ராசி மகர ராசி மகர லக்னம்.